வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்து பைரவி தான். நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாவோட பார்ட்டியில் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்னாச்சு டாக்டர், ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் ஸ்னேகா இப்படிலாம் செய்வான்னு சொல்லிட்டு சிவா நினச்சே பார்த்துருக்குல்ல. அதனால் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணா அவள், என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தார். அப்புறமா அடுத்த நாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயத்ரியை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்தவங்க வந்து நிறையா வரதட்சணை பணம் அதெல்லாம் கேட்டதுனால காயத்ரி வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பைரவி வந்து நீ கவலைப்படாத காயத்ரி, உனக்கு ஏற்ற பையனை நான் பார்த்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிந்து வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க கரெக்டாக அங்கேருந்து. அப்போ வந்து மகாவும் மகாவோட தம்பி தேசிங்கனும் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி கல்யாணம் நடக்கும், நம்ம கல்யாணம் நடக்க விட்டுருவோமா அந்த காயத்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று கேட்குறாங்க. பார்த்தா காயத்ரியோட இந்த நிலைமைக்கு காரணமே நம்ம தானே, அவளுக்கு கல்யாணம் நடக்க நம்ம விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தேசிங்கன் சொன்னதை வந்து சிந்து கேட்டுடுறாங்க. மகாவும் வந்து டேய் சத்தமாக பேசாதடா, யார் காலையாக விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தையுமே வந்து மகா வந்து ஐ மீன் நம்ம சிந்து வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசாமல் ரூமில் வந்து எதையோ நினச்சிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. உடனே அந்த இடத்துல சிவா வர்றாரு. என்ன சிந்து, என்ன நினச்சி என்ன ஆச்சு, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா சிந்துக்கு எது நடந்தாலும் அதுக்கு அவர் பொறுப்பு அப்படிங்கிறது அவங்க அப்பா அன்னைக்கு சொன்னது வந்து இன்னமும் சிவாக்கு ஞாபகம் இருக்கிறதுனால என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து நான் எனக்கு உன்கிட்ட சொல்லாமான்னு தெரியல டாக்டரே அப்படின்னு உடனே சிவா உடனே நினச்சிக்கிட்டாரு, ஓ எதனால இவ வந்து இந்த மாதிரி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாலோ அதை பற்றி பேச போகிறா போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சொல்லு சிந்து, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஓப்பனாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கேட்குறாங்க. அது வந்து டாக்டரு, நான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது உங்கள் அம்மாவும் அவங்க தம்பியும் வந்து இப்போ ஒன்று பேசிகிட்டு இருந்தாங்க, நான் அதை கவனித்தேன் அப்படின்னு உடனே என்ன பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம சிவா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன சொல்கிற, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா அவங்க ரெண்டு பேரும், எனக்கு தெரியவே தெரியாது, நான் இரு நான் போய் என்னென்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்புறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.